கோடை வெயில் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மிக அதிகமாக பதிவாகி வருகிறது. தொடர்ந்து சீக்கிரமாகவே இந்த கோடை வெயில் ரொம்பவே தீவிரமாகும். இப்போதான் ஒரு ஆரம்பம் தான். இப்போ நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கிறது 35, 36ங்கிறது இது ஒரு ஆரம்ப நிலை. இன்னும் நாட்கள் போக போக 37க்கு மேல நமக்கு வெப்பநிலையானது பதிவாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மார்ச் தொடங்கும் போது 38 டிகிரி செல்சியஸாக கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்க போகிறது. ஆகவே தமிழ்நாட்டை நெருங்கும் கோடை காலம், இந்த கோடை காலங்களில் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன இருக்கும், அதுக்கப்புறம் எப்பொழுது மழை வாய்ப்புகள் இருக்கு, எல்லாத்தையும் நம்ம மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி பாருங்க. ஏன்னா தண்ணீர் பற்றாக்குறை மற்றும் தண்ணீர் பஞ்சங்கள் வருமா அப்படின்னா அதற்கான வாய்ப்பே கிடையாதுன்னு தான் சொல்லி ஆகணும். ஏன்னா நமக்கு கடந்த வடகிழக்கு பருவமழை மிகச் சிறப்பாக இருந்துச்சு. எந்த ஒரு குறையும் நம்ம சொல்ல முடியாது. எல்லா மாவட்டங்களிலும் எந்த அளவிற்கு மழை வரணுமோ பெரும்பாலான மாவட்டங்கள்ல கூடுமான அளவுக்கு நல்ல ஒரு மழை பொழிவுகள் எல்லா இடத்துலையுமே கூடுதல் மழை பொழிவு தான் நமக்கு வந்து பதிவாகி இருக்கிறது. ஃபெங்கல் புயல் காரணமாக வட தமிழ்நாடு முழுவதுமாகவே நல்ல ஒரு மழை பொழிவு. அதே மாதிரி தென் தமிழ்நாடு எடுத்துக்கிட்டோம்னாலும் கனமழை காரணமாக நிறைய இடங்கள்ல ஏரிகள் குளங்கள் எல்லாம் நிரம்பியதை பார்த்தோம். அடுத்தடுத்த தாழ்வு பகுதி எல்லாம் வடகிழக்கு பருவமழையில கரையை கடந்து எல்லா ஏரிகள் குளங்கள் மற்றும் அணைகள் எல்லாமே நிரம்பி இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த வருஷம் கோடை காலங்களை மிக சுலபமாக சமாளிக்க முடியும். தண்ணீர் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பில்லை. ஆனால் அதே சமயங்கள்ல வெப்பநிலை வந்து போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாக தான் இருக்க போகுது. ஏன்னா அதுதான் மிக முக்கியம். போன வருஷம் நமக்கு வந்து அதிகபட்சமாக மீனம்பாக்கத்துல 43.6 டிகிரி செல்சியஸ் வரைக்கும், அதாவது இந்த கடலோர பகுதிகளில் மீனம்பாக்கத்துல அதிகமான வெப்பம் பதிவாச்சு சென்னை பகுதிகளில். அதே மாதிரி உள் மாவட்டத்துல திருப்பத்தூர்ல வந்து 44 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பதிவானதை தொடர்ந்து நம்ம பார்த்தோம் திருப்பத்தூர் பகுதிகளில். அதே போல வேலூர் மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வெப்பநிலையானது ரொம்ப தீவிரமாக அதிகரித்து காணப்பட்டது. இந்த வருஷம் நமக்கு இயல்பிலிருந்து 4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் அதிகரிக்க போகுது. அதே சமயங்கள்ல தென்மேற்கு பருவமழையில தமிழ்நாட்டுக்கு கூடுதல் மழை வாய்ப்பும் கிடைக்க போகுது. ஆகவே ஒரு கோடை வெயில் காலம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதிக வெயிலும், மழை காலம்னு எடுத்துக்கிட்டோம்னா அதிக மழையுமாக தமிழ்நாட்டில் இனி அடுத்து வரும் நாட்கள்ல இருக்கும். அதனால விவசாயிகள் இந்த கால சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உங்களுடைய விவசாய பணிகளை நீங்க மேற்கொள்ளுங்க. ஏன்னா இப்போ நமக்கு வந்து வெயிலுடைய தாக்கம் பாருங்க, பிப்ரவரியிலேயே நமக்கு வந்து இயல்பிலிருந்து கூடுதலாக பதிவாகக்கூடிய சூழ்நிலை தான் நமக்கு ஏற்பட்டிருக்கு. பொதுவாக அந்த பிப்ரவரி மாதங்கள் பொறுத்த வரைக்கும் வெயில் வந்து 32ல இருந்து ஒரு 34 வரைக்கும் இருக்கலாம். அது வந்து ஒரு சராசரியான வெப்பநிலை. ஆனா நிறைய மாவட்டங்கள்ல 36, 37 டிகிரி செல்சியஸ்னு அவ்வப்போது வெப்பம் பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. தொடர்ந்து அடுத்த வாரத்துல வெயிலின் தாக்கம் ரொம்ப கொடுமையா இருக்கும். அதிகாலை நேரங்கள்ல பனிப்பொழிவும் குறைஞ்சிரும். இப்ப பனிப்பொழிவு சேர்ந்து இருக்கு அப்படிங்கிறதுனாலதான் அந்த வெயில் உணரக்கூடிய வெப்பநிலைங்கிறது நமக்கு ரொம்பவே குறைவாக இருக்கு. நமக்கு வந்து என்னதான் வெயில் வந்து காணப்பட்டிருந்தாலும் அதிகாலையில பனிப்பொழிவு வந்துருது அப்படிங்கிறதுனால பெரிதளவு நமக்கு வந்து தெரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனா இதுவே நமக்கு அந்த பனிப்பொழிவு முடிவுக்கு வரும்போதுதான் இந்த வெப்பநிலை, உணரக்கூடிய வெப்பநிலை அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக இருக்கும். ஆகவே பொதுவாக நமக்கு 38 டிகிரி செல்சியஸ் வந்து தமிழ்நாட்டில் உள் மாவட்டத்தில் முதல்ல ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் படிப்படியாக கடலோர மாவட்டங்கள், அதன் பிறகு தென் மற்றும் டெல்டாவிலும் இந்த மழை வாய்ப்புகள், அதாவது குறிப்பாக மழை வாய்ப்புகள் குறைந்து வெயிலுடைய தாக்கமும் வறண்ட வானிலையும் இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் தொடரும். மார்ச் மாதத்துல தான் இனிமேல் நம்ம அடுத்த மழையை நம்ம பார்க்க போறோம். ஆனா எந்த தேதிகள் அப்படிங்கிறத வரக்கூடிய நாட்கள்ல உறுதியா நம்ம அறிவிக்கிறோம். நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணி பாருங்க.